அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஆஷுரா நாளில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆஷுரா நாளில் தான் அல்லாஹ் தாலா பல அதிசயங்களை பல நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கான். அதில் இன்றைக்கி நம்ம ஒரு குறிப்பிட்டு 5 நபிமார்களுடைய சம்பவங்களையும் அவங்க ஓதிய அந்த திக்ருகளையும் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த 5 திக்ருகளும் நமது வாழ்க்கையில் நமக்கு அதிக அளவில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த திக்ருகளை ஓதி நபிமார்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அதிசயத்தை ஏற்படுத்தினானோ அதே போல் நமக்கும் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவான். ஏன்னா இது நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, ஓதக்கூடிய எல்லா உம்மத்தினருக்குமே தான் அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படி நம்முடைய வாழ்வை நமக்கு மாற்றி அமைக்கக்கூடிய, நமது வாழ்வில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நலவுகளையும் கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த 5 திக்ருகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்த நாள் இந்த நாள் தான். எனவே இந்த நாளில் அவங்க ஓதிய, அல்லாஹ் ஓதிய உடனே மன்னிப்பு கொடுத்த அந்த துவாவை நம்ம ஓதிக்கணும். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். இந்த திக்ரை நம்ம 100 முறை ஓதிக்கணும். ஏன்னா நம்ம எதை ஆரம்பித்தாலும், எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் நம்ம இஸ்திக்ஃபாரோடு நம்ம தொடங்கணும். அப்படின்னா தான் நம்முடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். இன்னும் இந்த ஒரு துவாவும் நமக்கு இஸ்திக்ஃபார் போல தான். இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை ஓதி தான் அவங்களுக்கு அல்லாஹ் உடனே பதில் கொடுத்து அவங்கள மன்னிச்சான். எனவே இந்த திக்ரை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தினரை அல்லாஹ் பெரும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய நாள் இந்த நாள் தான். எனவே அவங்க ஓதிய அந்த திக்ரை நம்ம ஓதுறதின் காரணமாக நம்முடைய இருப்பிடத்தில், நம்ம இருக்கக்கூடிய இடங்களில் அல்லாஹ் நமக்கு நிம்மதியை ஏற்படுத்துவான். அல்லது இருக்கக்கூடிய இடம் சரியில்லை, நாங்கள் வேறு வீடு தேடிட்டுருக்கோம், வேறு வீடு வாங்க போகிறோம், அது சரியாக அமையணும் அப்படிங்கிறவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு திக்ரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த திக்ரானது ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கோ வான்த ஹைருல் முன்சிலீன். எனவே இந்த திக்ரை நம்ம 100 முறை ஒதிக்கணும். இதை ஓதுறதின் காரணமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் நம்ம இருக்கக்கூடிய இடத்துகளில் அல்லாஹ் நமக்கு நிம்மதியை ஏற்படுத்துவான், அல்லது நிம்மதியான இடத்திற்கு நம்மளை கொண்டு செல்வான். எனவே இந்த திக்ரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமது வாழ்வை நமக்கு வளமாக்கி தரும். அடுத்தது நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோயிலிருந்து அல்லாஹ் விடுதலை கொடுத்த நாள் இந்த நாள் தான். அவங்களுக்கு இந்த நாளை தான் அல்லாஹ் குணப்படுத்தினான். எனவே அவங்க ஓதிய அந்த திக்ரை நம்ம இந்த ஆஷூரா தினத்தில் ஓதுறதின் காரணமாக நமக்கு வருடம் முழுவதும் எந்த விதமான நோய்களும் நமக்கு ஏற்படாது. இன்னும் நோயில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அல்லாஹ் உடனடியாக குணத்தை ஏற்படுத்துவான். இன்னும் நம்முடைய கஷ்டங்களை இந்த ஒரு திக்ரு லேசாக்கி தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய பொருள் ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது. அந்த ஒரு திக்ரானது ரொப்பி இன்னி மசனியல்லுர்ரு வன் தர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ்வே, துன்பத்தினால் ஆன நோய் என்னை தீண்டி இருக்கிறது, நிச்சயமாக நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம 100 முறை ஓதிக்கணும். இது வருடம் முழுவதும் நம்முடைய அனைத்து விதமான துன்பங்கள் கவலைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். அடுத்தது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் வெளியேற்றிய நாள் இந்த நாள் தான். எனவே அவங்க ஓதிய அந்த ஒரு திக்ரை இந்த ஆஷுரா தினத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். நாம் ஒவ்வொருவருமே கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரு. இன்னும் இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்மள இதை பலரும் ஓதி பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை மட்டும் கபூலாக்கக்கூடியது கிடையாது. இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு உம்மத்தினருடைய துவாவையும் அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்து தருவான் அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு வாக்களித்த ஒரு அற்புதமான திக்ரு. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நாம் 100 முறை ஓதணும். இன்னும் இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த வருடம் முழுவதும் என்னுடைய துவாவை எனக்கு கபூலாக்கி கொடிய அல்லாஹ், நான் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எனக்கு பூர்த்தியாக்கி கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இது ஒரு மிகச்சிறந்த ஒரு வழியாக இருக்கும். அடுத்தது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் ஃப்ரௌனுடைய கூட்டத்தினரை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றிய நாள் இந்த நாள் தான். இன்னும் கடலை இரண்டாக பிளந்து அதிசயத்தை ஏற்படுத்தி அவங்கள காப்பாற்றினான். இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய திக்ருகள் ஓதியிருக்காங்க. அதில் மிகச்சிறந்த ஒரு திக்ரு அப்படின்னா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், இந்த ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளுக்குமே போதுமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஓதப்பட்ட அந்த நேரம் அவங்கக்கிட்ட எதுவுமே கிடையாது, வேலை இல்லை, உணவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க, அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனால் இந்த ஒரு திக்ரை ஓதன உடனேயே அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சான். வேலையை கொடுத்தான், திருமணத்திற்கு ஒரு பெண்ணை கொடுத்தான், அவங்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் எல்லாத்தையுமே கொடுத்தான். எனவே இந்த ஒரு திக்ரை நமது வாழ்க்கையில் நம்ம அதிக அளவில் நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு கபூலாகும். எனவே இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான நாளில் நம்ம 100 முறை ஓதிக்கணும். இன்னும் வேலை கிடைக்காதவங்க, வேலைக்காக கஷ்டப்படுறவங்க, தொழில் அமையாதவங்க, இன்னும் கடன் பட்டுட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, இன்னும் திருமணம் தடை ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, இன்னும் துஆக்கள் கபூலாகாதவங்க எல்லோருக்குமே இது ஒரு பயனுள்ள ஒரு திக்ராக இருக்கும். இன்னும் இதில் சொல்லக்கூடிய 5 நபிமார்கள் ஓதி அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்திய இந்த 5 திக்ருகளையும் நம்ம இந்த ஆஷூரா தினத்தில் நம்ம அதிக அளவு ஓதணும். குறைந்தது 100 100 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. இது நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைக்குமே இதுவே போதுமானது. ஏன்னா இந்த ஆஷூரா நாள் அப்படிங்கிறது அல்லாஹ் பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கிறோம். இன்னும் இந்த நாளில் நம்முடைய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுவும் இது போன்று அல்லாஹ் தஆலா நிமிடத்தில் அதிசயத்தை ஏற்படுத்திய நபிமார்கள் ஓதப்பட்ட திக்ருகளை ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் மிகுந்த சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஆசுரா தினத்தில் நிறைய அமல் செய்ய முடியாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல அமர்ந்து இந்த 5 திக்ரையும் ஒவ்வொன்றையும் 100 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த வருடம் இதை ஓதி பாருங்க. ஒரு வருடத்தில் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு சிறப்பாக மாற்றி இருக்கிறான், எந்த அளவுக்கு அதிசயங்களை ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருடங்களில் நீங்களே இந்த திக்ருகளை ஓதக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. எனவே இந்த அற்புதமான திக்ருகளை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.